எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நம்ம அர்ஜென்டினாவிலிருந்து தொடர்ந்து நிறைய வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற மக்களோட கல்ச்சர், இங்கே இருக்கிற ஒர்க்கிங் ஸ்டைல் எல்லாமேவும். ஸோ நீங்களும் தொடர்ந்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்கமிங் வீடியோஸுக்கும் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்டினாவில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு தான் வந்தோம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொரியனில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பேண்டு, அதாவது ஒரு டான்ஸிங் கிளப் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிடிஎஸை சொல்லலாம். ஸோ இங்கே இருக்கிற மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதில் டான்ஸ் பண்ணுற மாதிரி அந்த பிடிஎஸோட சாங்ஸை நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு பப்ளிக்காக வந்து தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க அப்படின்னா, நம்ம இன்ஃப்ளூயன்சர்லாம் கிடையாது, ஒரு 500 பேர் தான் நம்ம வந்து ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ நான் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லவும் இல்லை. ஸோ என்னோடய லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை நான் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்கள் கைதட்டி அவங்கள மோட்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னாவேவும் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. நீங்கள் சூப்பராக பண்ணிடுறீங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாவே ஹாப்பி ஆயிடுறாங்க. காசு கொடுத்தா கூட அந்த அளவுக்கு ஹாப்பி ஆவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட்டு ரொம்ப அதாவது தன்னை பாராட்டணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது தெரியுமா இந்த மக்கள்கிட்ட. அதாவது ரெகக்னைசேஷன், அக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக நீங்களும் BTS ஆர்மியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் ஹாப்பி ஆயிடுறாங்க. அதை தாண்டி உங்களாலையும் டான்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக வந்து இவங்க கூட சேர்ந்து வந்து நீங்கள் டான்ஸ் பண்ணலாம். ரெண்டாவது இங்கே இருக்கிற இந்த பேண்டு பார்த்தீங்க அப்படின்னா BTS அவங்க அந்த கேங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த சாங்ஸை தான் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது இங்கே வீடியோ எடுக்கணும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கலாம். அந்த மாதிரி வீடியோ பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து மறுப்பெல்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுலனால நாங்கள் வந்து இன்னும் ஹாப்பியாக தான் ஆகிறோம். ஸோ தப்பாக மட்டும் எங்களை ப்ரொஜெக்ஷன் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ நீங்களும் இல்லை உங்களுக்கும் BTS அந்த கேங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னால் வந்து அந்த BTSோட சாங்கை போட முடியாது அப்படின்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரலாம், இன்கேஸ் கிளைம் வரலாம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ subscribe பண்ணி.